வணக்கம் மகளே. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு கருப்பு கண்கள் கொண்ட குழந்தைகள், Black eyed children. முற்றிலும் கருப்பு நிற கண்கள் கொண்ட வெளிர் சாதாரண குழந்தைகளைப் போன்ற அமானுஷ்ய மனிதர்களை பற்றிய ஒரு நவீன நகர்ப்புற புராண கதையை பற்றி. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். நள்ளிரவு, சாலை முழுக்க அமைதி. காற்றில் கூட ஓசை இல்லாத அந்த நேரத்தில் திடீரென்று ஒரு வீட்டின் கதவுக்கு மெதுவாக தட்டும் சத்தம். அந்த சத்தம் சாதாரணமில்லை. கேட்பவரின் உள்ளத்தில் காரணமே இல்லாத ஒரு பதற்றத்தை உண்டாக்கும். கதவின் கண்ணாடி வழியே பார்த்தால் இரண்டு குழந்தைகள், பள்ளி வயது, சுத்தமான உடைகள், முகத்தில் எந்த சிரிப்பும் இல்லை, எந்த கோபமும் இல்லை. ஆனால் ஒரு விசித்திரமான அமைதி. அம்மா வீட்டில் இல்லை, உள்ளே வரலாமா என்ற மென்மையான குரல். அந்த குரல் கருணையை தூண்டும், உதவி செய்ய வேண்டும் என்ற மனிதத்தன்மையை எழுப்பும். ஆனால் அதே நேரத்தில் உள்ளுக்குள் சொல்ல முடியாத ஒரு பயமும் உருவாகும். இதுவே Black eyed children என்ற மர்மக்கதையின் தொடக்கம். முதல் பார்வையில் அந்த குழந்தைகளில் எதுவும் தவறாக தெரியாது. ஆனால் நெருங்கி பார்த்தவுடன் உள்ளம் உறைந்து போகும் உண்மை தெரியும். அவர்களின் கண்களில் வெள்ளை பகுதி இல்லை, முழுக்க கருப்பு. மனித கண்களில் இயல்பாக இருக்கும் வெளிச்சம் அந்த கண்களில் இல்லை. இருளே கண்களாக மாறியிருப்பது போல. அந்த கண்களை பார்த்தவர்கள் பலர் பின்னர் தங்கள் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்களை விளக்க முடியாதவை என்று மட்டுமே விவரிக்கிறார்கள். இந்த மர்ம கதைகள் பெரும்பாலும் நள்ளிரவில் தான் நடக்கின்றன. குழந்தைகள் எப்போதும் அனுமதி கேட்பார்கள். அவர்கள் ஒருபோதும் கதவை உடைத்தோ வலுக்கட்டாயமாகவோ உள்ள நுழைந்தோ வரமாட்டார்கள். உள்ளே வரலாமா, நீங்கள் உதவி செய்ய முடியுமா, இந்த வார்த்தைகளே அவர்களின் ஆயுதம். மனிதன் கருணையால் கதவை திறக்கும் அந்த ஒரு நொடியில் ஏதோ தவறாக நடக்கப் போகிறது என்ற உணர்வு தாமதமாக வருகிறது. பலர் பகிர்ந்த அனுபவங்களில் ஒரு பொதுவான விஷயம் உள்ளது. அந்த குழந்தைகள் கதவை தட்டிய பிறகு வீட்டிற்குள் ஒரு விசித்திரமான குளிர் பரவுகிறது. மின்விளக்குகள் திடீரென அணைந்து போகும். மின் சாதனங்கள் செயலிழந்து போகும். சிலருக்கு காரணமற்ற தலைவலி உருவாகும். தலைவலி மட்டுமல்ல, வாந்தி, உடல் சோர்வு ஏற்படும். சில நாட்களுக்குள் வீட்டில் சண்டைகள், துர்மரணங்கள், துர் அதிர்ஷ்டங்கள், வேலை இழப்பு, கனவுகளில் பயங்கரமான பேய் காட்சிகள் போன்றவை தொடர்ச்சியாக நடக்க ஆரம்பிக்கும். ஒரு சம்பவம் இப்படி சொல்லப்படுகிறது.
இரவு நேரத்தில் தனியாக கார் ஓட்டி சென்ற ஒருவர் சாலை ஓரத்தில் நின்றபோது ஜன்னலின் அருகே இரண்டு குழந்தைகள் வந்தனர். கார் உள்ளே ஏறலாமா என்று கேட்டனர். அந்த மனிதன் முதலில் சம்மதிக்க நினைத்தார். ஆனால் குழந்தைகளின் கண்களை பார்த்தவுடன் இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. காரணமே தெரியாமல் பயம் வந்தது. உடல் முழுக்க வியர்வை. அவர் உடனே கார் ஓட்டி அங்கிருந்து தப்பினார். சில நிமிடங்களில் கார் தானாகவே நின்றுவிட்டதாகவும் மின்சாதனங்கள் அனைத்தும் செயலிழந்ததாகவும் அவர் கூறினார். இந்த Black eyed children யார்? இதற்கு பல கோட்பாடுகள் உள்ளன. சிலர் அவர்களை ஆவிகள் என்று நம்புகிறார்கள். மனித உலகிற்குள் நுழைய அவர்களுக்கு அனுமதி தேவை, அதனால்தான் அவர்கள் கதவை தட்டுகிறார்கள். சிலர் அவர்கள் வேற்று கிரகவாசிகள் என்று கூறுகிறார்கள். மனித உருவத்தை முழுமையாக உருவாக்க முடியாததால் கண்களில் மட்டும் அந்த கருப்பு தெரிகிறது என்று நம்பப்படுகிறது. இன்னும் சிலர் வேறு பரிமாணங்களில் இருந்து வரும் உயிர்கள் மனிதர்களின் கருணையை பயன்படுத்தி நம் உலகிற்குள் நுழைய முயல்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த கதைகளின் பயங்கரம் என்னவென்றால், அவை மனித மனதின் பலவீனத்தை சோதிக்கின்றன. உதவி கேட்கும் ஒரு குழந்தையை மறுப்பது எவ்வளவு கடினம்! அதுவே இந்த மர்மத்தின் மையம். கருணை, பயம், சந்தேகம், இந்த மூன்றுக்கும் இடையில் மனிதன் எடுக்கும் முடிவே கதையின் முடிவை தீர்மானிக்கிறது. பல அனுபவங்களில் அந்த குழந்தைகள் ஒரே மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். நாங்கள் உள்ளே வந்தால்தான் எங்களுக்கு உதவி கிடைக்கும். குளிராக இருக்கிறது. எங்களுக்கு உங்கள் உதவி உடனடியாக தேவை. ஆனால் ஒரே விஷயம் மட்டும் மாறாது, அவர்கள் கண்கள். அந்த கண்களை பார்த்தவுடன் மனம் எச்சரிக்கை மணி அடிக்கும். அறிவியல் பார்வையில் சிலர் இந்த நகர கதைகள் என்று விளக்குகிறார்கள். இருள், தனிமை, பயம் இந்த மூன்றும் சேர்ந்தால் மனித மனம் இல்லாததை உருவாக்கி பார்க்கும். குழந்தைகளின் கண்களில் பப்பில் பெரிதாகி காணப்படுவது இருளில் ஏற்படும் ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷனாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த விளக்கங்கள் பலர் ஒரே மாதிரியான அனுபவங்களை ஒரே மாதிரியான விவரங்களுடன் கூறுவதை முழுமையாக விளக்க முடியவில்லை. இந்த மர்ம கதைகள் இன்றும் இணையத்தில் பரவி வருகின்றன. நான் பார்த்தேன், என் வீட்டிற்கு வந்தார்கள், அவர்கள் கதவை தட்டினார்கள் என்று பலர் எழுதுகிறார்கள். உண்மை எது, கற்பனை எது என்று தீர்மானிக்க முடியாத அளவுக்கு இந்த கதைகள் ஆழமாக வேரூன்றி உள்ளன. ஒரே ஒரு விஷயம் மட்டும் எல்லா கதைகளிலும் ஒரே மாதிரி உள்ளது. அந்த கருப்பு கண்களை பார்த்தவுடன் காரணமே இல்லாத ஒரு உயிர் பயம்.
அதனால்தான் உலகம் முழுவதும் ஒரு எச்சரிக்கை போல இந்த கதை சொல்லப்படுகிறது. நள்ளிரவில் கதவு தட்டும் குழந்தைகள் வந்தால் அவர்கள் எவ்வளவு சாதாரணமாக தோன்றினாலும் கதவை திறக்காதீர்கள். உதவி செய்ய வேண்டும் என்ற மனிதத்தன்மை உங்களை தள்ளினாலும் அந்த ஒரு நொடி முடிவே உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடலாம். Black eyed children என்பது வெறும் கதைதானா, இல்லை இன்னும் விளக்க முடியாத ஒரு உண்மையா? அந்த கேள்விக்கு இன்று வரை தெளிவான பயம் இல்லை. ஆனால் பயம் மட்டும் உண்மை. இந்த கதை போல் உங்களுக்கு இன்னும் மர்மமான கதைகள் வேணும்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.